குரலாக நான் எடுத்துக்கொண்டது இந்த பிறப்புக்கும் என்ற குறள்தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவா செய்துழில் வேற்றுமையான் என்ற குறளின் அடித்தள கருத்துதான் ஆணிவேரான கருத்து எல்லாவற்றிற்குமே ஆணிவேர் என்று எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லாமல் அதை அதை நிறுவனம் செய்யலாம் அந்த நிறுவனம் செய்வதற்காக தான் இந்த கட்டுரை இந்த கட்டுரையில் ஐந்து முக்கிய கொள்கையாக எடுத்துக்கொண்டிருக்கிறது முதலாவதாக இந்த அடித்தளமான கருத்து பழங்கால நாகரிகங்களில் எப்படி இருந்தது என்பது முதலாவதாக இரண்டாவதாக இந்த அடித்தள கருத்து பற்றி உலகத் தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்பது பற்றி மூன்றாவதாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றால் என்ன கருத்து என்பது நான்காவதாக சிறப்புவா செய்தொழினால் என்பது எவ்வாறு பகுக்கப்படுகிறது என்பதும் நான்காவதாக இன்டர்பிரேஷன் ஆஃப் லாஸ் என்ற தலைப்பின் கீழ் இந்த குரல் எவ்வாறு இன்டர்பிரேட் செய்ய வேண்டும் என்பதை நான் கருத்தில் சுலபமாக சொல்லியிருக்கின்றேன் எட்டு பக்கங்கள் வருகின்றது உங்கள் பொறுமையை எடுத்துக்கொண்டு நான் இதை வாசிக்க தொடங்குகின்றேன் இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்துள்ள வெற்றுமையான் இக்குரலின் பொருளையும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கருத்தாழத்தின் உன்னத தன்மையையும் ஆராய்வதே இந்த கட்டுரையின் நோக்கம் உலக வரலாற்றில் அடிமை கொள்ளும் நிலை ஸ்லேவரி நமது நண்பர் சொன்னார் வழக்கறிஞர் ஸ்லேவரி என்பது நடைமுறையில் இருந்த ஒன்று நமது சங்க காலத்திலும் பின்னாலும் காலத்தில் இல்லை அதுக்கு பின்னாலும் பின்னாலும் வேறு நாகரிகங்களிலும் ஸ்லேவரி என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று அடிமைத்தனம் கொள்வது மனிதர்களை அடிமைத்தனம் கொள்வது ஒரு சாதாரண நிகழ்வு இன்பாக் அரிஸ்டாட்டிலே வந்து மனிதர்களை இரண்டு வகையாக பிரித்து விட்டார் ஒன்று அடிமைகள் ஒன்று அடிமை இல்லாதவர்கள் மனிதர்கள் அடிமையில்லாத மனிதர்கள் ஒரு வகை அடிமையான மனிதர்கள் என்று இரண்டு வகையாக பிடித்திருந்தார் அந்த நாகரீகத்தில் அப்படி இருந்தது உலக வரலாற்றில் அடிமை கொள்ளும் ஸ்லேவரி நிலையை பார்க்கும் இடத்து மனிதர்களை அடிமைகளாக ஆடு மாடுகள் போல் வாங்கி விற்கும் வணிக பொருளாக கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்தே இருந்து வந்துள்ளதாக சரித்திர ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள் பேரறிஞர் அரிஸ்டாட்டில் மனித இனத்தை அடிமை மனிதர்கள் அடிமை இல்லாத மனிதர்கள் என்று இரண்டு வகையாக பிரித்து அடிமையாக அடிமைகளாக இருத்தல் இயற்கையானது என்று கருதினார் பிளாட்டோ ஹோமர் போன்ற அறிஞர்களும் மனிதனை அடிமைகளாக நடத்துதல் உலக இயற்கை அதை மாற்ற முயற்சிக்க கூடாது என்றும் அடிமைகள் தாழ்வான இனத்தை சார்ந்தவர்கள் அடிமைத்தனம் அவர்களுக்கு நன்மையே பயக்கும் என்றும் தெளிவான கருத்துக்களை கொண்டிருந்தார்கள் தீண்டத்தகாதவர்கள் என்ற நிலை நமது நாட்டில் இருந்த நிலை அடிமைகளுக்கு நிகரானது எனலாம் பழங்கால இந்தியாவில் உலகத்தில் வேறெங்கும் தோற்று வைக்கப்படாத சாதி என்ற உறுதியான சமுதாய பிரிவுகளுக்குள் மனிதர்கள் அடைக்கப்பட்டார்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை சாதிக்கேற்ற தெளிவான பணிகளும் விதிமுறைகளும் சமுதாய நிகழ்வுகளும் வரையறுக்கப்பட்டிருந்தன இந்தியாவில் பழங்கால சட்டங்கள் என்று சொல்லப்பட்ட ஸ்மிருதி விதிகள் இவை குற்றவாளிக்கு அளிக்கும் தண்டனை பெண் உரிமை நீதிபதிகள் நியமனம் முதலியவற்றை பற்றி கூறுகின்றன மேலிருந்து வாரியாக பார்த்தாலே இந்த விதிகள் ஒருதலை பட்சமாக இருக்கின்றன என்பது புலப்படும் அவை மக்களுக்கிடையே ஏற்ற தாழ்வுகளை தோற்றுவித்தன அவற்றில் மிகவும் கீழ்த்தரமானதும் மனிதர்களை இழிவாகவும் நடத்தியது தீண்டாமை என்பதாகும் சூத்திரனாக பிறப்பது முன்பிறவியின் பயன் என்றும் இட்டபணி ஆற்றுவது சூத்திரனுக்கு இயல்பான கர்மா என்றும் இதை துறக்காமல் பின்பற்ற வேண்டும் என்றும் சமய நூல்கள் அறிவுறுத்துகின்றன வருணபேதம் இயற்கையின் அமைப்பு என்றும் அதை அங்கீகரிப்பை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது என்றும் சமய விதிமுறையாளர்கள் சொல்லியுள்ளார்கள் அரசு பின்பற்றப்பட வேண்டிய விதிமுறைகள் மனு நீதி நூலில் மனு தர்மம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது இதில் குறிப்பிட்ட விதிமுறை சமத்துவ மக்களாட்சிக்கு கருத்திற்கு எதிரானவை ஆயினும் அவை அறிவாளர் ஆட்சி என்று சொல்கின்றவர்களும் உண்டு மனு தர்மத்தில் மனிதர்களுக்குள் கொடுக்கப்பட்ட விதிகள் கடமைகள் ஒவ்வொரு வர்ணத்தாருக்கும் வெவ்வேறானவை நீதியரசர் எம் ராமஜோயிஸ் என்பவர் தன்னுடைய நூலில் ஸ்மிருதி விதிகளில் எக்காரணம் கொண்டும் சூத்திரர்களை தலைமை நீதிகளாக நியமிக்கக்கூடாது என்று சொல்கின்றார் அது வேற்றுமை காண்பிக்க போல் வேற்றுமை காண்பிப்பது போல் இருக்கிறது என்று கூறுகிறார் வேற பிராமின் என்கோட் வித் எனுமேரேட்டட் குவாலிட்டிஸ் இஸ் நாட் அவைலபிள் கற்றுகள் என்றும் இது இந்த அளவிற்கு நான் எவ்வார் பலங்காலத்தில் இந்த சமத்துவம் என்பதை பற்றி கருத்து கொண்டிருந்தார்கள் என்று நான்

அமெரிக்கிரகடனம் ஆறில் அதில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால் நாம் சிலவற்றை வெளிப்படையாக தெரியும் உண்மைகளாக கருதுகின்றோம் அவைகள் எல்லா மனிதர்களும் பிறப்பில் சமமாக உருவாக்கப்பட்டவர்கள் அவர்கள் மாற்ற முடியாத உரிமைகளுடன் படைக்கப்பட்டிருந்தார்கள் அவை ஆவன வாழ்வுரிமை சுதந்திரம் மகிழ்வான வாழ்வு அதை அமைத்துக் கொள்வதாகும் என்பனவாகும் ஆங்கிலத்தில் பிரெஞ்சு தேசிய மாநாடு ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மனித உரிமைகளைப் பொறுத்து கீழ்கண்டவாறு பிரகடனம் செய்தார் எல்லா மனிதர்களும் சுதந்திரமாகவும் சமய உரிமைகளாகவும் பிறக்கின்றார்கள் சமுதாய வேறுபாடுகள் பொது நன்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும் மென் ஆர் ரிமைன் ஃப்ரீ வித் ஈக்குவல் ரைட்ஸ் சோசியல் டிஸ்டிங்ஷன் மே பி ஒன்லி குட் ஐநா மண்டலத்தின் அமைப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு முகவுரையில் இவ்வாறு தொடங்குகின்றன ஐக்கிய நாடுகள் மக்களாகிய நாம் அடிப்படை மனித உரிமைகள் மனித பேரில் கூடிய மதிப்பு சிறிய மற்றும் பெரிய நாடுகள் வசிக்கின்ற ஆண் பெண் அனைவரும் சமமான உரிமைகள் ஆகிய இவற்றின் பேரில் நம்பிக்கை உறுதி செய்து தொடங்குகின்றது முகவரையில் மாற்ற இயலாத அடிப்படை உரிமை மற்றும் சமத்துவம் உள்ளடக்கிய உரிமைகளின் பெருமதிப்பை ஏற்றுக்கொண்டு எல்லா மனிதர்களும் சுதந்திரமாகவும் சமய உரிமையும் மற்றும் கணிகத்துடனும் தோற்றுவிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்கும் இல்லாத உரிமைகளும் பிறப்பு மதம் இனம் போன்ற வேறுபாடுகள் எதுமின்றி உரிமை பெற தகுதியுடையவர்கள் ஆபிரகாம் லிங்கன் ஜெட்டிஸ்பர்க் சொற்பொழிவில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு மனிதர்கள் எல்லாரும் சமமாக உருவாக்கப்பட்டவர்கள் என்பதை என்பதை பிறப்போக்கம் இல்லா இருக்கும் என்ற அதே கருத்தை பேசினார் மார்டின் லூதியர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தன்னுடைய எனக்கு ஒரு கனவு என்ற சொற்பொழிவில் எல்லா மனிதர்களும் சமமாக உருவாக்கப்பட்டவர்கள் என்ற வாக்கியத்திற்கு உண்மையுள்ளவர்களாக இந்த நாடு உயரும் என்றார் அவர் ஆங்கிலத்தில் சொல்லும்பொழுது ஐ ஹாவ் அ ட்ரீம் தட் ஒன் டே திஸ் நேஷன் வில் ரைஸ் ரைஸ் அப் அண்ட் லீவ் அவுட் மீனிங் மென் ஆர் equal.